மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்கலாம்னா, ஒரு மன்னரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மன்னர் பற்றி மட்டும் இல்லாமல் அவர் கட்டின ஒரு அரண்மனை வந்து இன்று வரை புகழ்மிக்கதாகவும் உலக பிரசித்தி பெற்றதாகவும் காணப்படுகிறது. அந்த அரண்மனை பற்றியும் அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவரை பற்றி பார்க்குறதுன்ற விட அவர் வந்து இந்த அரண்மனை மூலமாகவும் புகழ் அடைஞ்சிருக்கான்றதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஸோ நேராக இதுக்கு வந்துடுவோம், விஷயத்துக்கு. ஸோ என்ன அரண்மனை பார்க்க போகிறோம்னா, திருமலை நாயக்கர் அரண்மனை. திருமலை நாயக்கர் அரண்மனை நீங்கள் சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்படாமல் இருப்பீங்க. மதுரைக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மதுரை சுற்றி பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மீனாட்சி அம்மன் கோயில் நியர்பை தான் அந்த திருமலை நாயக்கர் அரண்மனை இருக்குது. ஸோ அதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதோட கட்டிடக்கலை தான் அதோட ஸ்பெஷல். நீங்கள் மற்ற அரண்மனையிலும் விட தமிழ்நாட்டில் இருக்கிறதுலே அரண்மனைகள் மிக கம்மி தான். ஸோ அதில் இருக்கிற அரண்மனைகளை முக்கால்வாசி இது வந்து பாழடைஞ்சிருச்சு. சில அரண்மனைகள் மட்டும்தான் உயிர் உயிர்ப்போடு இருக்குது. அதில் இது இந்த ஒரு அரண்மனை தான். அதுலேயும் நாலில் ஒரு பகுதி தான் இருக்குது இந்த அரண்மனை, மூணு பகுதி அழிஞ்சு விட்டது. ஸோ யார் அழிச்சா அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், எப்படி அழிஞ்சிச்சு அந்த அரண்மனைன்றது. ஸோ அதான் அந்த திருமலை நாயக்கர் அரண்மனை வந்து நாயக்கர் மன்னர்களில் ஏழாவது மன்னன் தான் நம்ம திருமலை நாயக்கர். ஸோ இவர் வந்து முத வந்து தலைநகரம் வந்து பத்து டு ஒரு பன்னெண்டு வருஷம் திருச்சியை தான் தலைநகரமாக வச்சு ஆண்டாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தான் அவர் பட்டம் சுட்டுறாரு. பட்டம் சுட்டின பிறகு இவர் வந்து திருச்சியிலேருந்து மதுரைக்கு தலைநகரத்தை மாற்றலான்னு சொல்லிட்டு மதுரைக்கு மாற்றுறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தாறில் இந்த அரண்மனை கட்டி முடிக்கப்பட்டது. இந்த கட்டிடத்தில் அப்படி என்ன ஒரு விசேஷம்னா, மூணு வகை வித பாணியால் கட்டி படிக்கிறது. முகலாயர் பாணி, நாயக்கர் கலை பாணி, இந்த மாதிரி ஒவ்வொரு பா சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த சம அந்த ஒரு மூணு விதமான கட்டிடக்கலையை கலந்து இந்த கலை திருமலை நாயக்கர் அரண்மனையை கட்டி முடிச்சிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு விதமாக அந்த அரண்மனையை பிரிக்கிறாங்க. ஒன்று சொர்க்க விலாசம், இன்னொன்று ரங்க விலாசம். சொர்க்க விலாசன்றதுல வந்து திருமலை நாயக்கர் வந்து குடியிருக்கிறாரு. ரங்க விலாசன்றது அவர் தம்பி அங்கே குடியிருக்கிறாரு. இப்போ நீங்கள் மதுரை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஃபுல்லாக பஜாராக மாறிடுச்சு. ஸோ நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தூண் மட்டும் இருக்கும். அந்த பத்து தூண் இருக்கிற இடம் ஃபுல்லாமே அரண்மனை தான். அது பத்து தூண் மட்டும் தான் மிச்சம் இருக்குது, மற்ற எல்லாமே அழிச்சிட்டாங்க. அது எப்படி அழிச்சாங்கன்றதை நான் வர்ற இதில் சொல்கிறேன். ஸோ அந்த பத்து தூண் தான் இருக்குது, அது பேர் தான் ரங்கவிலாசம். அதுலேருந்து கொஞ்சம் வாக்கிங் டிஸ்டன்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம திருமலை நாயக்கர் அரண்மனை இருக்கும். ஸோ இப்போ அது தொல்லியல் பராமரிப்பு துறையில் இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறில் கட்டி முடிக்கப்பட்டுச்சு.
முடிக்கப்பட்ட பிறகும் திருமலை நாயக்கர் வாழ்ந்த பிறகும் அவரோட வாரிசுகளான முத்து வீரப்ப நாயக்கர், அதுக்கடுத்து சொக்கநாத நாயக்கர், ஸோ இவங்க எல்லாமே அதுக்கடுத்து முடி சுட்டுறாங்க அவர் மறைவுக்கு பிறகு. சொக்கநாத நாயக்கர்ன்றது வந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறில் வந்து மதுரையிலேருந்து திருச்சிக்கு தலைநகரம் மாற்றுறாரு. ஸோ திருச்சிக்கு தலைநகரம் மாற்றினோடனே அங்கே இதே மாதிரி ஒரு அரண்மனை கட்டணும்னு சொல்லிட்டு, ஸோ இது சம்மந்தமான நம்மளுக்கு ஒரு பொருட்கள் கட்டிடக்கலை வேணும்னு சொல்லிட்டு இதை இடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நாலுல ஒரு பகுதி தான் இருக்குது. ஸோ மூணு தான் இடித்தது அவர் தான். இடித்து அங்கே கொண்டு போய் அதை கட்டுறதுக்கு ட்ரை பண்ணார். ஸோ அதை கட்டி முடிக்கப்பட்டுச்சா இல்லை அது க எந்த மாதிரி வந்துச்சுன்றதை பற்றி தகவல் இல்லை. ஸோ இது இன்னமும் அழிஞ்சிருக்கும். இது எப்படி இது மட்டும் எப்படி மிச்சமாக இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது வந்து எப்படின்னா பிரான்சிஸ் நேப்பியர்னு சொல்கிற ஒருத்தவர் வந்து ஒரு ஒரு பிரிட்டிஷ்காரர் வந்து இந்த அரண்மனையை பார்த்துட்டு இது ஒரு கட்டிடக்கலையை பார்த்து வியந்துட்டு இதை வந்து நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அப்பயே வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஒதுக்கீடு பண்ணி இந்த திருமலை நாயக்கர் அரண்மனையை வந்து பாதுகாத்திருக்காரு. இந்த அரண்மனை வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கட்டிடக்கலையில வந்து மேலே வந்து ஒரு மண்டபமும் கல் மண்டபமும், அது பேக ஒரு நத்தம் தந்தத்து மூலமாக செஞ்ச ஒரு இது தூண்கள் இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே வந்து ரத்தன அரியணை அப்படின்ற மாதிரி தான் அந்த அரியணையில தான் வந்து அவர் வந்து அமைச்சர்களோட க பேசுகிறதும் விவாதிக்கிறதும் மக்களோட பிரச்சனைகளை பற்றி தீர்த்துக்கிறதும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஆக்சுவலி இப்போ இருக்கிறது வந்து அவரோட தர்பார், ஓகேங்களா? அவரோட தர்பார் தான் இப்போ இருக்குது. மற்ற எல்லாமே அழிஞ்சிருச்சு. ஸோ இதை தான் அவர் பிரான்சிஸ் நேப்பியர் வந்து இந்த கட்டிடக்கலையை பார்த்து அவர் ரெண்டு லட்ச ரூபா ஒதுக்கீடு பார்த்து பழுது பார்த்துருக்காரு. அந்த அரண்மனை தான் இப்போ இருக்கிறது. இது போக இந்த அரண்மனை வந்து ஆயிரத்தி எண்ணூ எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாவது வரைக்கும் பிரிட்டிஷாரோட மாவட்ட ஆட்சியர் அலுவலகமாக இருந்திருக்கு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் நீதிமன்றமாகவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இதை வந்து இது வந்து பழுது ரொம்ப பழுது பா இதாயிரும்னு சொல்லிட்டு பழுது பார்க்கறதுக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் தொழில்துறை கையில் கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து மற்ற அரசு அலுவலகங்கள்லாம் வேறு இடத்துக்கு போயிருச்சு. ஸோ இதுதான் இந்த நம்ம திருமலை நாயக்கரோட அரண்மனையோட சிறப்பு. இது சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாது. ஸோ இதுவும் நம்மளோட வரலாற்று பொக்கிஷங்களில் முக்கியமான ஒன்று. ஸோ இதே மாதிரி வீடியோஸ், இதே மாதிரி பிரபலங்கள், வரலாறுகள் மற்றும் இது மாதிரி தொகுப்புகளை பற்றியும் நம்ம வர வர போய் வீடியோஸில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், see you.